ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் பார்க்க போகிறது ஜனங்கள் மரிக்கும் பொழுது நியாய தீர்ப்பின் நாளில் நியாயம் தீர்க்கப்படுகிறதை பார்க்க போகிறீர்கள். நான் தான் வானதூதன்.
ஐயா, அம்மா, சாமி பிச்சை போடுங்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. ஐயா பிச்சை போடுங்கம்மா. ஐயா சாமி பிச்சை போடுங்கம்மா. அம்மா பிச்சை போடுங்கம்மா. ஐயா சாமி பிச்சை போடுங்கம்மா. அக்கா பிச்சை போடுங்கக்கா. ஐயா சாமி பிச்சை கொடுங்க, பிச்சை போடுங்க ஐயா. நான் எங்கே நிற்கிறேன்? எப்படி இங்கே வந்தேன்? நான் ரோடோரமாக படுத்திருந்தேன் நானே. ஓ மண்ண, ஏதோ கார் வந்து இடிச்ச மாதிரி இருந்தேன்னு. ஆனால் எப்படி நான் இங்கே வந்தேன்? நான் ஏங்க நீங்க யாருங்க?
நான் தேவனுடைய வானதூதன். நீ பரலோகத்தின் வாசலுக்கு முன்பாய் இருக்கிறாய்.
என்னது பரலோகமா?
ஆமா.
அப்ப நான் செத்துட்டேனா?
ஆமா.
அதுக்குள்ள வந்துட்டேனா?
பூமியில் உன் வாழ்க்கை முடிந்து விட்டது. இப்ப நீ நியாய தீர்ப்பின் நாளில் இருக்கிறாய். உன்னுடைய பெயர் என்ன?
சூப்பர். எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்க. என் பேர் பிச்சை. நான் பிச்சைக்காரியா தான் பிறந்து வளர்ந்தேன். என் அப்பா அம்மாவும் பிச்சைக்காரங்களா தான் இருந்தவங்க. என் தாத்தா பாட்டியும் பிச்சைக்காரங்களா தான் இருந்தவங்க. ஆனா இன்றைக்கு அதெல்லாம் முடிந்து விட்டது. நாங்க பரம்பரை பரம்பரையாக பிச்சை எடுத்துக்கொண்டா இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு அதெல்லாம் முடிஞ்சு விட்டது. ஏனெண்டா நான் சர்ச்சுக்கு முன்னால பிச்சை எடுக்கலாம் அந்த பாஸ்டர் அடிக்கடி சொல்றது, எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையதென்று அடிக்கடி சொல்லுவார். அதனால் இனிமே நான் பிச்சைக்காரி இல்லை, இனிமே நான் பணக்காரி, இனிமே நான் தங்க ரோட்டில் தான் நான் நடப்பேன். பரலோக ராஜ்யம் என்னுடையது. சூப்பர். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே.
அம்மா பிச்சை, அம்மா பிச்சை. உன்னுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை.
என்னது ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதாட்டிலும் பரவாயில்ல தானே?
என் மகளே, உன்னுடைய வறுமையினால் பரலோகத்துக்குள் போகலாம் என்று நினைத்தாய். ஆனால் நீ ஆண்டவர் இயேசுவை உன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை.
என்னது நான் பரலோகம் போறதுக்கு ஏழையா இருக்கும் தான் நினைச்சேன். ஆனா இயேசுவை ஏற்றுக்கொள்ளன்னு எனக்கு தெரியாது.
நீ எத்தனை வருஷங்களாக சபைக்கு பக்கத்தில் பிச்சை எடுப்பாய். ஆனால் நீ சுவிசேஷத்துக்கு கவனம் செலுத்தவில்லை. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்படவும் இல்லை. உன்னுடைய பாவங்கள் இன்னும் மன்னிக்கப்படவில்லை. அதனால உன்னுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை.
நீ எங்களுடையது பொண்ணு.
நீங்க யாரு?
பிசாசு. பூமியில கஷ்டப்பட்டியா, வருத்தோடு இருந்தியா, பசியோடு இருந்தியா? பாவம் புள்ள இல்ல. ஆனா இப்போ நீ எங்களுடையது, நரகத்துக்கு வர போறேப்பா. பிடிங்க. வா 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 வாமா வா.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன். தேவதூதன் என்னை காப்பாத்துங்க. நான் பரலோகம் போகணும், என்னை காப்பாத்துங்க.
அடே எங்க அப்பா, எவ்வளவு அழகா இருக்கிறது இங்க. நான் சாப்பாடுக்கு கொடுக்க போன ஆப்பிரிக்கா தேசத்தை விட இங்க எவ்வளவு அழகா இருக்கிறது. இங்க ஏழைகள் இல்லை, குப்பை இல்லை. சார், உங்களுக்கு காசு வேணுமா?
கொடுங்கம்மா.
ஒரு ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ. நீங்கள் திருப்பி தாங்க, நீங்கள் திருப்பி தாங்க. நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான். நான் ஃபோட்டோ எடுத்துட்டு நான் ஃபேஸ்புக்கில் போடணும், இன்ஸ்டாகிராமில் போடணும். எனக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய இருக்குது. யா,
வாங்க.
நீங்கள் ஒரு வாதத்தூண்டனா?
ஆம், நான் தேவனுடைய வானதூதன். இப்போ பரலோகத்தின் வாசலுக்கு முன்பாய் இருக்கிறோம்.
அப்பாடா, இப்பதான் நான் எத்தனையோ வருஷங்களாக செலவழித்த நேரமெல்லாம் பலன் அளிக்க போகிறது. இது எனக்கு நல்லாவே தெரியும். என்ற வருஷம் என் வாழ்க்கை ஃபுல்லாகவே நான் பண்ண ஏழைகளுக்கு உதவி செய்தேன். ஆப்பிரிக்கா தேசத்துக்கு போய் சாப்பாடு கொடுத்தேன். நான் என் கையாலே அவர்களுக்கு தீத்தி விட்டேன். நான் அவங்களுக்கு நான் நிறைய உதவி செய்தேன்.
உன்னுடைய பெயர் என்ன?
நீங்கள் என்னுடைய பேரை கேட்கவே தேவையில்லை. என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லாக நான் மற்றவர்களுக்கு உதவி செய்தேன்.
நல்லது. ஆனால் உன்னுடைய பெயர் தெரிஞ்சாதான் உன்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கா இல்லையான்னு பார்க்க வேணும்.
சரி சரியா, என்னுடைய பேர் ஒரு சூப்பரான ஒரு பேர். என் பேர் தெரேசா, அன்னை தெரேசா போல.
சரி, பார்ப்போம். அன்னை தெரேசா இருக்கு, ஆனால் தெரேசா இல்லையே.
என்ன என்ன விளையாடுறீங்களா?
உன்னுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை அம்மா.
நீங்க சும்மா சொல்றீங்களா? வடிவா பாருங்க, இருக்கணும். நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்தேன். நான் என் கையாலே அவர்களுக்கு போய் தீத்தி விட்டேன். நான் சமைச்சு கொடுத்தேன், நான் வீடு கட்டி கொடுத்தேன், நான் காசு கொடுத்தேன். நான் அவங்க என் கையாலே அவர்களுக்கு தீத்தி விட்டேன். நான் வடிவா பாருங்க.
நான் சரியா பார்த்துட்டேன் அம்மா. அன்னை தெரேசா மட்டும்தான் இருக்கு. தெரேசாவில் உன்னுடைய பெயர் இல்லவே இல்லை. ஏனென்றால் நீ செய்ததெல்லாம் உன்னுடைய சொந்த பெருமைக்காகத்தான். தேவனுடைய மகிமைக்காகவும் செய்யலை, மனுஷர்களுடைய நன்மைக்காகவும் செய்யலை. இதெல்லாம் உன்னுடைய சொந்த பெருமைக்காகத்தான் செய்தாய்.
ஆனால் நான் அவர்களுக்கு உதவி செய்தேன். நான் அவர்களுக்கு நான் பணம் கொடுத்தேன்.
அது இஞ்ச கணக்கு இல்லைம்மா. நீ செஞ்சதெல்லாம் உன்னுடைய சொந்த பெருமைக்காக என்று பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். அதோ உன்னை கொண்டு போகிறார்கள், வருகிறார்கள்.
வாமா வாமா வாமா, உனக்கு நரகத்திலே நல்ல சூப்பரான இடம் ரெடி பண்ணிட்டோம்.
இல்லை, நான் வர மாட்டேன். நீங்க யாரு?
அங்கெல்லாம் செல்ஃபி எடுக்கலாம், போட்டோ எடுக்கலாம், டிக்டாக் இதெல்லாம் செய்யலாம். அங்கெல்லாம் பின்னாடி நெருப்பு இருக்கும், பூச்சி புழும். அங்கெல்லாம் உனக்கு சந்தோஷமா இருக்கும்.
நோ நோ, நான் வர மாட்டேன்.
வாமா வாமா, நல்லா மாட்டிக்கிட்டேமா.
நோ, நான் வர மாட்டேன். நோ, நான் வர மாட்டேன். நோ, நான் வர மாட்டேன்.
வாமா வா வா, சீக்கிரமா வா.
நோ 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 நோ, நான் வர மாட்டேன்.
அம்மா, அப்பா, காலெல்லாம் வலிக்குது. இந்த வயசான காலத்துல நடந்து நடந்து என்ற காலெல்லாம் வலிக்குது. இருக்கிறதுக்கு கதிரை கூட இல்லாம இருக்குது. ஆறாவது உதவி செய்ய இருக்கிறாங்களா?
ஏமா, நீங்க யாரு?
நான் தேவனுடைய வானதூதன். நீங்கள் நியாய தீர்ப்பு நாளில் இருக்கிறீர்கள்.
அப்ப நான் பரலோகம் வந்துட்டேன் போல. என்ற வாழ்க்கை ஃபுல்லா ஒரே கஷ்டத்தை தான் அனுபவிச்சேன் நான். வியாதியையும் சின்ன வயசுலயே என் கணவன் இழந்துட்டாரு. 5 பிள்ளைகளையும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்த. அப்ப நான் பரலோகம் வந்திருக்கிற. என்ன?
உங்களுடைய பெயர் என்ன?
என் பேர் வள்ளி.
வள்ளி. உங்க பெயர் இல்லையம்மா.
என்ன சொல்லுறீங்க? நான் வாழ்க்கை புள்ள கஷ்டத்தை தானே அனுபவிச்ச நான். ஏன் பரலோகம் போக முடியாது?
வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் கஷ்டப்பட்டீங்க. ஆனால் தேவன் உங்களுக்காக ஊழியக்காரர்களை அனுப்பி சுவிசேஷத்தை அறிவித்தார். ஆனால் நீங்கள் தான் அசட்டை பண்ணினீர்கள். தேவனுடைய வார்த்தையை கேட்கவில்லை.
அப்ப என் பிள்ளைகள் அங்கே இருக்கிறார்களே பூமியில, இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே.
பூமியில் அவர்களுக்கு தேவனுடைய ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், தேவனுடைய வசனம் இருக்கு, சுவிசேஷங்கள் அறிவிக்கப்படும். அவர்கள் தான் கேட்டு முடிவெடுக்க வேணும். அது அவர்களுடைய கையில் இருக்கிறது.
அப்ப நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுறேன். அப்ப போக முடியும் தானே பரலோகம்?
இப்போ முடியாது. நீங்கள் பூமியில வாழும் பொழுது தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கணும். It's too late.
ஆனா எங்க கூட வருவதற்கு லேட்டா ஒன்றும் இல்லைம்மா. வாங்கம்மா.
நான் வரமாட்டேன்.
ஏன் வாங்கம்மா.
நான் வரமாட்டேன். என் பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான் போய் சொல்லணும்.
அப்போ அப்போ நீங்க குடும்பமாக குடும்பமாக நரகத்துக்கு வரப்போறீங்கம்மா.
வரமாட்டேன், வரமாட்டேன், நான் வரமாட்டேன். நான் கஷ்டப்பட்டேன். ஐயோ, நான் வரல, நான் வரல.
கோல் எனக்கு கொடுங்கம்மா. சந்தோஷம் எனக்கு ரொம்பமா. குடும்பமாக நரகத்துக்கு வர போறீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அங்க பாருங்க யார் வராங்கன்னு. அவங்க எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க என் கூட பிச்சை எடுக்கிறவங்க.
அவங்க தான் சாப்பிட்றதுக்காக நாய் கூட சண்டை போடுவாங்க.
இரு, அவங்க தான் என்ன படிக்கட்டிலே கீழே தள்ளி விட்டாங்க.
உங்களுக்கு தெரியுமா, முந்தி அவங்க போதைப் பொருள் விற்பாங்க. அதனால தான் அவங்க ஏழையாய் மாறி பிச்சை எடுக்க ஆரம்பித்தாங்க. என்னையே பரலோகத்துக்கு போக விடலையாம். அவங்க மட்டும் எப்படி போவாங்க? அவங்களும் எங்க கூட நரகத்துக்கு தான் வர போறாங்க.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர் லாசரு.
லாசரு. என் மகளே, சந்தோஷப்படு. உன்னுடைய நாமம் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு உள்ளது.
நிஜமாவா?
ஆமா,
ஆனா நான் பிச்சை எடுத்து கொண்டு இருந்தேனே.
அது முக்கியம் கிடையாது.
நான் சாப்பாடுக்கு நாயோடலாம் சண்டை போட்டுட்டு இருந்தேனே.
அது பிரச்சனை கிடையாது.
என் கை ஃபுல்லாக காயமா இருக்கே.
இல்லை
இப்படியே நான் எப்படி பரலோகத்துக்கு வர்றது?
இல்லை. உன்னுடைய பெயர் என்ன?
லாசரு.
லசருவே, நீ உன்னுடைய இருதயத்தில் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாய். நீ பிச்சைக்காரன்தான்.
நாய் கூட சண்டை போட்டு சாப்பிட்டு வந்தான். உன் உடம்பெல்லாம் வியாதிதான். ஆனால் உன்னுடைய இருதயத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாய். அதனால் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அதனால் உன்னுடைய பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது.
அவங்க மட்டும் எப்படி பரலோகம் போகலாம்? நானும் ஏழையா தான் இருந்தேன். ஆனா அவங்க மட்டும் போறாங்க. இதை நீங்க இப்படி செய்யலாது.
சொல்றேன்.
இது என்ன நியாயம்? இப்படி நீங்க செய்யலாது. இதை நீங்க செய்யக்கூடாது.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்.
எப்படி நீங்க செய்யலாம்?
ஆண்டவர் உனக்காக காத்து இருக்கிறார். அவரோட கூட நீ வாழ்வாய்.
அவர்கள் எல்லாரும் எதற்காக நரகத்திற்கு போனார்கள் என்று எனக்கு தெரியும். அவர்கள் எதுவும் படித்ததில்லை. பரலோகத்திற்கு போவதற்காக அவர்களுக்கு பட்டங்கள் இல்லை. என்ன பாருங்க, என்னுடைய எல்லா சர்டிபிகேட் பாருங்க. உலகில் இருக்கிற எல்லா அறிவும் என்னிடம் இருக்குது. எனக்கு முன்னாடி எந்த கதவும் மூடப்படாது. நான் செய்ததை யாரை செய்ய முடியும்? பூமியில இருக்கிற எல்லா மத புத்தகங்கள் படித்திருக்கிறேன். நான் பூமியிலே ஐன்ஸ்டீன் விட புத்திசாலியாக இருக்கிறேன். என்னுடைய முழு அறிவும் பார்த்தவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பெயர் ஐன்ஸ்டீன்.
அது உன்னுடைய பெயர் கிடையாதே. சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டீனை எனக்கு நல்லாவே தெரியுமே. உன்னுடைய பேர் என்ன?
ஆமா, என்னுடைய பேரு ஐன்ஸ்டீன் விட என்னுடைய பேரு ஞானி.
ஞானி. ஏனென்றால் ஐன்ஸ்டீன் நிறைய படிச்சாரு, ஆனால் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டாரு. உன்னுடைய பேரை காணுமே.
எனக்கு ஒண்ணுமே புரியல. பட்டம் இருந்தா எல்லா கதவுகள் திறக்கும். என்னுடைய அப்பாவும் அம்மாவும் அடிக்கடி சொல்றாங்க.
ஆனால் படிப்பு பரலோகத்தின் கதவுகளை திறக்காது. இயேசுதான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அவர் மூலமாகத்தான் பரலோகத்துக்குள் போக முடியும்.
ஆனா என்னுடைய சர்டிபிகேட் பாருங்க, இதுவே போதும். என்னுடைய சர்டிபிகேட் பேசும்.
இல்ல, ஒன்று குறையுது.
என்ன என்ன சொல்லுங்க.
ஞானஸ்தான சர்டிபிகேட் உன்னிடம் இல்லை.
ஞானஸ்தானம் சர்டிபிகேட்டா? என்ன அது? எந்த யூனிவர்சிட்டி கிடைக்கும் சொல்லுங்க, நான் போய் படிக்க போறேன்.
இந்த சர்டிபிகேட் நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டு தண்ணீரை மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும். சபையின் பாஸ்டர் உனக்கு அதை கொடுப்பார். அதுதான் செல்லும்.
இயேசுவை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அப்போல்லாம் என்கிட்ட டைம் இல்லை. நான் படிச்சு இருந்தேன். இல்லைன்னா எங்க இவ்வளோ சர்டிபிகேட் வாங்க முடியும்? அப்போல்லாம் எனக்கு சுத்தமா டைம் இல்லை.
ஆனால் இப்பயும் உனக்கு டைம் இல்லை. பூமியில் வாழ்ந்த நாட்களில் தான் நீ அதை செய்து இருக்க வேண்டும். இப்போ உனக்காக ஆட்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
யாரு நீங்க?
பிசாசு.
நான் யார் உங்களுக்கு தெரியாது.
பரவாயில்ல, இதெல்லாம் கூடாது.
நான் ஒரு பெரிய அறிவாளி. நீங்க யாரும் எனக்கு செய்ய முடியாது.
போமா, நரகத்துக்கு போ.
என்ன விடுங்க, என்ன விடுங்க.
வரேம்மா.
சரி ஏயா, என்ன விஷயம்? எதுக்காக என்ன கொண்டு வந்தீங்க? உனக்கு என்ன வேணும்? எவ்வளோ தேவைப்படுது?
அதற்காக நீ இங்கு வரவில்லை. நீ நியாய தீர்ப்பின் நாளில் இருக்கிறாய்.
என்ன சொல்கிறாங்க?
நான் தேவனுடைய வானதூதன்.
சும்மா ஒரு நம்பர் சொல்லுன்னு எவ்வளோ வேணாலும் உனக்கு தர, அது விட்டுட்டு பரலோகம் நரகம் பாயாசம் சொல்லிட்டு.
அதற்காக நீ இங்கு வரவில்லை. நியாய தீர்ப்பின் நாளில் இருக்கிறாய். நீ போகிறியா இல்லையா என்பதை நான் சொல்லுவதற்காக இருக்கிறேன். உன்னுடைய பெயர் என்ன? நீ யார்?
<laughs> என்னுடைய பேர் கேட்குறியா? உன்னை காதுகளை திறந்து நல்லா கேளு.
சாந்தகுமார்.
சாந்தகுமார் சர்ச்சுக்கு தேவையான fan, AC, keyboard, keyboard stand, பிரசங்க பீடம், ஸ்பீக்கர் பாக்ஸ், இன்னும் சர்ச்சுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் தன்னுடைய சொந்த செலவிலேயே வாங்கி கொடுத்து அதில் தனது பெயரை அந்த கம்பெனி பெயரை விட பெரிதாக எழுதி விளம்பரம் தேடிக்கொள்ளும் ஒரு நபர் சாந்தகுமார்.
கேட்டியா? என்னுடைய பேர் சாந்தகுமார். சர்ச்சுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் தான் வாங்கி கொடுத்தேன். கூடிய சீக்கிரத்திலே இந்த பரலோகம் பாரு, இந்த பரலோகமே நான் வாங்க போற, பார்த்துக்கோ.
அப்படியா?
ஆமா, என்ன செய்யற?
பார்ப்போம். உன்னுடைய பெயர் இருக்குதா இல்லையா என்று பார்க்கிறேன்.
பாரு பாரு, இருக்கும். நான் தான் காசு கொடுத்தேனே.
உன்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை.
அப்படியா?
உன்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை.
உண்மையா? சரி, உனக்கு எவ்வளோ வேணும்? எவ்வளோ தேவைப்படுது? உங்களுக்கெல்லாம் 7வது நம்பர் ரொம்ப பிடிக்கும் கேள்விப்பட்டேன். அப்போ என்ன 7 லட்சமா 7 கோடியா எவ்வளோ?
இது உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது.
இது என்ன அது? என்ன சொல்கிற? சரி சரி, உங்களுக்கெல்லாம் இந்த என்னுடைய கோல்டன் கார்டு, அதில் அன்லிமிட்டெட் பட்ஜெட் இருக்குது. நீ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோ.
இது உன்னை பரலோகத்தின் வாசலை திறக்காது.
என்ன சொல்கிறாங்க அவங்க? உண்மையில் சொன்னால் உனக்கு வாழ்க்கை பற்றி ஒன்றுமே தெரியாது போல. உங்களுக்கெல்லாம் யார் வந்து இந்த வானத்துதன் காரட்டி கொடுத்தாங்க எனக்கு தெரியவே தெரியாது. நல்லா கேட்டுக்கோ, பணம் பாதாள வரைக்கும் பாயும், அதே பணம் பரலோக வரைக்கும் பேசும். சரியா? பிழைக்க தெரியாத ஆளா இருக்கிறியே. சரி, உனக்கு எவ்வளோ தேவைப்படுது? எதில் நான் கொடுக்கணும்? ஜிபேயா ஆப்பிள் பேயா? எதில் வேணும் உனக்கு?
நிறுத்து. உன்னுடைய பணம் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. நீ பரலோகத்தை போகும் வழியும் நீ வாங்க முடியாது. உன்னை படைத்த தேவனுக்கு நீ நன்றி செலுத்தாமல் பணத்தை குவிப்பதில் உன்னுடைய நேரத்தை கழித்தாய்.
வாங்க முடியாது. நான் தேவனுக்கு நன்றி செலுத்தலையா?
உன் பார்வையில் பணம் விக்கிரமாக மாறிவிட்டது.
ஆ
உனக்கு பரலோக ராஜ்யத்தில் இடமில்லை.
இடம் எனக்கு எல்லா இடத்துலையும் இடம் இருக்கும்.
கூட்டிட்டு
யார் நீங்க?
வாப்பா, அங்கெல்லாம் இடம் இருக்குதுப்பா.
யார் நீங்க?
பிசாசு.
பிசாசா?
ஆமா, நான் தான் உனக்கு காசு கொடுத்தேப்பா, நான் தான் உன்னை ஃபேமஸ் ஆக்கிட்டேப்பா.
அப்படியா?
இப்போ நீ என்னுடைய சொந்தம், நரகத்துக்கு வரணும்ப்பா.
பாடி கார்ட்ஸ், இவங்களை அடியுங்க சீக்கிரமா அடியுங்க.
ஓ போடிக்காரா? ஏ ஏ ஏ வாங்க.
யார் நீங்க? போங்க போங்க, நான் உங்க கூட வரமாட்டேன். நான் உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தரேன், ஆனால் என்னை விடுங்க.
ஆஹா, பைபிள்ல படிச்சதை விட பரலோகத்தை பார்க்க செமையா இருக்குதே. காலில் கையில விழுந்தாவது இங்கேயே உட்காந்து செட்டில் ஆயிட வேண்டியதுதான். பிரைஸ் the Lord தூதரே, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
தூதரே, நான் பைபிளை வந்து மனப்பாடமா படிச்சு வச்சிருக்கிறேன். அதுலயும் 119வது சங்கீதம் இருக்கு பார்த்தீங்களா? கண்ணை மூடிட்டு சொல்லுவேன் நீங்க எப்ப கேட்டாலும்.
அப்படியா?
ஏசப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே அவர் என் இதயத்திலே இருக்கிறார்.
சரி, எல்லாம் இருக்கட்டும். உங்க பேர் என்ன?
என் பேரு மரியாள். அவங்களுக்கு இயேசுவோடைய அம்மா பேர் தெரியும் தானே? அதுதான் என்னோட பேரும்,
சரி, பார்ப்போம். ஆமா, உங்களுடைய பேர் என்னன்னு சொன்னீங்க?
மரியாள்.
மரியாளா? ஆண்டவருடைய தாயார் பேர் மரியாள் இருக்குது. நீங்க எந்த மரியாள்?
நான் தூத்துக்குடி மரியாளுங்க.
தூத்துக்குடி மரியாளா? உங்க பேரை காணுமே தூத்துக்குடி மரியாளே.
ஐயோ நல்லா பாருங்கங்க, கண்ணாடி ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. நீங்க பாட்டு குத்து மதிப்பா ஏதாவது சொல்லி எனக்கு கோத்து விட்டுறாதீங்க.
தூத்துக்குடி மரியாளே, ஆண்டவருடைய தாயார் பேர் இருக்குது, ஆனால் தூத்துக்குடி மரியாளை காணுமே.
ஐயோ நல்லா பாருங்கங்க, அசிஸ்டன்ட் சோசியல் ஏதாவது இருக்கிறாங்களா எனக்காக ஏதாவது பேசுறதுக்கு?
தூத்துக்குடி மரியாளே, நான் சொல்கிறதை கேளுங்க. நீங்க பைபிளை நிறைய படிச்சிருக்கிறீங்க.
ஆமா,
119ஆம் சங்கீதம் உங்களுக்கு ஃபுல்லா தெரியும்.
கண்ணை மூடிட்டு கூட சொல்லுவேங்க.
ஆமா, ஆனா நிறைய ஜனங்களை சபைக்கும் கூட்டிகிட்டு வந்து ஞானஸ்தானம் எடுக்க வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆனா நீங்க ஞானஸ்தானம் எடுத்தீங்களா?
ஆஹா, குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்குறாங்களே. இது வான தூதர் தானா இல்லை வக்கீலுக்கு படிச்சுட்டு வந்ததான்னு தெரியலையே. நான் தான் சின்ன வயசுலேயே ஞானஸ்நானம் எடுத்துட்டேனுங்க, அப்புறம் எதுக்கு நான் எடுக்கணும்?
நீங்க தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்தீங்களா?
ஐயோ, எந்த பக்கம் போனாலும் லாக் பண்ணுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? சரி, ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். முங்கி ஞானஸ்நானம் எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே.
ஆனால் நீங்க சின்ன வயசுல பாவம் செய்தீங்களா?
அதெல்லாம் நிறைய செஞ்சிருக்கேங்க.
சின்ன வயசுல தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு இருக்கிறீர்களா?
ஓ, கேட்டிருக்கேனே, அதான் பைபிளே மனப்பாடமா தெரியும்னு சொல்றேனே.
ஆனால் சின்ன வயசுல எடுத்த ஞானஸ்தானம் செல்லுபடி ஆகாது.
ம்
ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்கணும், ஆண்டவர் இருதயத்தில் விசுவாசிக்கணும், அதுக்கப்புறம் தான் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும்.
ம் அதான் சொல்றேனுங்க, ஏசப்பாவை என் இதயத்திலே வச்சிருக்கிறேன்னு.
அவர்களுடைய பேர் மட்டும், ஆனால் அவர்களுடைய பேர் மட்டும்தான் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கும், உங்களுடைய பேர் இல்லை.
ஏம்மா கொஞ்சம் நல்லா பாருமா, ஒரு பங்களா வீடு கிடைக்கலைனாலும் ஒரு ஓட்டு வீடு கிடைக்கிற மாதிரியாவது பாரு.
ஏ
சொல்லுமா? ஏய், யாரா நீங்க?
நீங்களே சொந்தமா பிசாசு வாமா, நரகத்துக்கு வாமா.
பாக்குறதுக்கு இவ்வளவு கேவலமா இருக்கிறீங்க. நீங்க என் பக்கத்திலே வர முடியாதுடா.
ஓ ஆ ஆ ஆ ஓ,
என்கிட்ட சிலுவை இருக்கு. எத்தனை படத்துல பாத்திருக்கேன் தெரியுமா? இந்த சிலுவையை வச்சு சாத்தான ஓட்டுனத. ஏ ஓடிருங்கடா, ஓடிருங்க. என்னடா சிரிக்கிறீங்க?
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா.
ஐயோ
இங்க வைக்கிற.
ஐயோ, என்னடா இப்படி அசால்ட்டா புடுங்கி போட்டீங்க?
ஆமா, இது வெறும் சினிமால தான் நடக்குது, இங்கெல்லாம் நடக்கல.
ஐயோ, அதனால நான் கையிலே வச்சுக்கிட்டு இருந்தேனடா.
நீ பரலோகத்துக்கு போக முடியாது, நரகத்துக்கு வாமா வாமா வா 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 வா, சீக்கிரமா வா.
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், என்ன விட்டுருங்க.
நான் ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்தானம் எடுத்தேன். ரட்சிக்கப்படுறதுக்கு ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனா இந்த ஜனங்களுக்கு அப்படி தெரியாம போனது. இது மிகவும் எளிமையானது, கஷ்டமானதே இல்லை. ஹலோ தேவதூதன், இந்த புத்தகத்துல என் பேர் இருக்கான்னு இருக்க பார்த்து சொல்லு.
உன்னுடைய பேர் என்ன?
என் பேர் தெரியாதா?
இல்லை,
I'm Judas.
Judas. உன்னுடைய பேர் எழுத்தப்பட்டு இருந்தது,
அதுல இருக்கும், எனக்கு தெரியும். எனக்கு ஒருக்கா சும்மா பார்த்து சொல்லுங்க.
ஆனால் உன்னுடைய பேர் அழிக்கப்பட்டது.
அது எப்படி? ஏ, நீ தானே அழிச்சு நீ.
நீங்க சபைக்கு போனீங்களா?
ரட்சிக்கப்பட்ட புதுசுல போனான்.
நீங்க ஜெபம் நெடுகலும் செய்வீங்களா?
ஏதாச்சும் தேவைப்பட்டா ஜெபிப்பேன்.
தினமும் பைபிள் வாசிப்பீங்களா?
ஐயையே, அதெல்லாம் நான் செய்யறதே இல்லை.
நீங்கள் ஏன் சபை கூடி வருதலை விட்டு வெளியே போனீங்கள்?
எனக்கு நேரம் இல்லை. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சரியா குளிரும்.
உண்மையை சொல்லுங்கள்.
சபைக்கு போனால் அங்கே ஒரே தசம பாகத்தை பற்றியே கதைக்கிறாங்க, ஏதோ அவங்களுக்கு காசு மட்டும் தேவைப்படுகிற மாதிரி. அது மட்டும் இல்லை, அவங்க பாடுற பாட்டெல்லாம் எனக்கு சரியா நித்திர வரும். அங்கே செய்தி நேரத்தில் நான் நிம்மதியாக நித்திர கொள்ளலாம்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கிற அந்த அக்கா ஒரே தட்டி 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 கிள்ளி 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 என்ன எழுப்புவா. நிம்மதியாக என்னால் இருக்க முடியல. அதை விட பாஸ்டர் சொல்லவே தேவையில்லை. அவர் ஏதோ எல்லாருடைய லைஃபையும் வேவு பார்க்குற மாதிரி செய்தியில என்னையே குத்தி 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 கதைக்கிறார். அப்போ நான் என்னால் ஒன்றுமே ஃப்ரீயாக செய்ய முடியலை. என்னால் குடிக்க முடியலை, என்னால் சிகரெட் பற்ற முடியலை, என்னால் சினிமா பார்க்க முடியலை, என்னால் சந்தோஷமாக இருக்க முடியலை, எனக்கு லைஃபே போர் அடிக்குது, ஃப்ரீடமாக இருக்க முடியலை.
இல்லை, நீ சபை கூடி வருதலை விட்டுவிடக்கூடாது என்று பைபிளை நீ வாசித்ததில்லையா? கடைசி வரை நிலைத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும்.
ஓ, அப்போ நம்ம தான் வரணும் இல்ல?
என்ன சத்தம்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சத்துரு.
ரட்சிக்கப்பட்ட மக்கள் சபை கைவிடும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யார் இது? கருப்பா இருக்கு பார்க்கறதுக்கு.
அப்போதான் நரகத்துக்கு வர போறாங்க.
நீங்க யாரு?
பிசாசுமா நீ போ, நரகத்துக்கு வர போறேம்மா, வா கூப்பிடுங்க,
என்ன அங்கதானே கூப்பிடுவீங்க?
இல்லை,
வா வா, ரொம்ப சந்தோஷம், வா வாமா வா.
ஏ, என்ன கூப்பிடுங்க. ஏ, அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ
ஹலோ தம்பி, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கா நீ? நான் எப்போ பார்த்தாலும் உன்னை கேமராவிலே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒழுங்காக வேலையும் பண்ண மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற. எப்போ பாரு போனையே நோண்டிக்கிட்டு இருக்க. இதான் உனக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வார்னிங். இதுக்கு மேலே நீ இப்படி பண்ணிட்டு இருந்த உன்னை வேலையை விட்டு நிப்பாட்ட வேண்டியிருக்கேன், பார்த்துக்கோ. ஒழுங்காக வேலையை பண்ணு, சரியா? இவங்களை சமாளிக்கிறதுலேயே நமக்கு நேரம் போதியா. இன்னொரு தடவை வேறு சமாளிக்கணுமே. ஹலோ. தம்பி வணக்கம்ப்பா. என்னென்னா அண்ணனுக்கு ஒரு சின்ன உதவிப்பா. என்னென்னா நேற்று வரும்போது அண்ணன் கடையை சாத்திட்டு திறப்ப கொண்டு வந்துட்டேன். இப்போ கடையை வேற சீக்கிரம் திறக்கணும். அதனால் அண்ணன்கிட்ட வந்து சாவி மட்டும் வாங்கிட்டு போயிடுறியா? வந்துரு வந்துரு வந்துடுறியா? வந்துரு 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 வந்துருப்பா. இவனையும் சமாளிச்சாச்சு. இன்னொரு தானே எப்படி சமாளிக்க போகிறோமோ? அவன் வேற முரட்டு பிடிக்காரனாச்சே. ஹலோ. தம்பி வணக்கம்ப்பா, அண்ணன் பேசுகிறேன். நல்லா இருக்கியா? என்னென்னா இன்னைக்கு கடையில் வேறு வேலைக்கு யாரும் இல்லை, நீ தான் ஒரு தடவை வந்துட்டு போகணும். இன்னைக்கு வேறு உனக்கு லீவுன்னு எனக்கு தெரியும். ஆனால் உன்னை விட்டால் அண்ணனுக்கு வேறு யாரும் இல்லை. அதனால் இன்னைக்கு மட்டும் ஒருக்கா வந்துடுறியாப்பா? எது ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகணுமா? அட தம்பி, நானும் தான்ப்பா சர்ச்சுக்கு போகணும்ப்பா. அது என்னென்னா இப்போ நீ சர்ச்சுக்கு எதுக்கு போகிற? நீ நல்லா இருக்கணும்னு ஜெபிக்கத்தானே போகிற. நல்லா இருக்கணும்னா நீ வேலை செய்யணும். அதான் அண்ணன்கிட்ட வந்து செய்யு. அண்ணன்கிட்ட வந்து செஞ்சால் அண்ணன் உனக்கு சம்பளத்தை கூட்டி தர போகிறேன். அது எப்படின்னா இப்போ நம்மளுக்கு நம்ம கடை வந்து ஹாஸ்பிட்டல் மாதிரி. அதாவது நம்ம கடை வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கணும். அப்படி திறந்திருக்கலன்னா சனத்துக்கு கஷ்டமாயிரும், நமக்கு நஷ்டமாயிரும். அதனால் வந்துடுறியா? வா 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 வா, வந்துடு வந்துடு. அண்ணன் உனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 50 யூரோ மேலே போட்டு தரேன். வந்துடுறியா? வந்துடு வந்துடு. அப்பா, இவனை சமாளிக்கிறதுக்குள்ளே உசுறு போகுதே. சரி, நம்ம எங்கே இருக்கோம்? இடம் பேர பார்க்க நல்லா இருக்குது. பேசாமல் நம்ம அடுத்த கடையை எங்கேயே திறந்துடலாம் போல இருக்குது. ஐ, நல்ல வெள்ளை வெள்ளை பொம்மை குடி மாதிரி இருக்கீங்களே, யாருங்க நீங்கள்? என்ன இதுங்க கூப்பிடுங்க?
நீ எங்கே இருக்கிறாய் என்று தெரியவில்லையா?
தெரியலையே.
நீ பரலோகத்தின் வாசலுக்கு முன்பாய் இருக்கிறாய்.
பரலோகமா? எங்க என்னங்க சொல்கிறீங்க? அப்போ நான் செத்துட்டேனா?
ஆம்,
ஐயையோ, எனக்கு வேற கீழே நிறைய வேலை இருக்குதுங்க. நாளைக்கு வேற லாச்ச புள்ளி இந்த 13வது கடையை திறக்கணும். அதுக்குள்ள என்ன கூப்பிட்டு நீங்கள் எனக்கு கீழே அனுப்புங்க, நான் கீழே போகணும்.
இதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு.
அச்சோ, நல்லா இருக்குங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இல்லையே. என் கூட இருக்கவங்களாம் திருட்டு பசங்களும் சோம்பேறி பசங்களும். என்னை விட்டா கவனிக்க வேற யாரும் இல்லை. தயவு செஞ்சு என்ன கீழே அனுப்புங்க.
பூமியின் பொருட்களை பூமிக்காக விட்டுவிடு. உன்னுடைய பெயரை சொல், ஜீவ புஸ்தகத்தில் இருக்கா இல்லையா என்று நான் பார்க்க வேணும்.
பாரா, ஏன் பேர் உங்களுக்கு தெரியலையா? நல்லா France இல் எவ்வளோ பெரிய ஃபேமஸான ஆள். சொல்லப்போனால் France இல் இல்லை, வேர்ல்டு பூரா நான் ஃபேமஸான ஆள் தான். என்னங்க உங்களுக்கு தெரியான்றீங்க?
இருக்கட்டும், சொல்லுங்கள் உங்களுடைய பெயரை.
என்னுடைய பேரா? என்னுடைய பேர் எக்ஸோ மாமா. பாருங்க, இருக்கும் பாருங்க.
எக்ஸோ மாமா. உங்களுடைய கடையின் பெயரை நான் கேட்கவில்லை, உங்களுடைய பெயரை கேட்கிறேன்.
ஏம்மா, கடை பேரை நான் வைக்கலம்மா, என் பேரை தான் கடைக்கு வச்சிருக்கேன். ஒழுங்கா பாரு, இருக்கும் படியா பாரு.
இல்லையா? இருக்குமே.
உன்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லை.
இல்லையா? ஏங்க என்னங்க சொல்றீங்க? கீழையும் விட மாட்டேங்கிறீங்க, உள்ளேயும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அப்படின்னா என்னங்க பண்ணேங்க? எதுக்குங்க என்ன உள்ள விட மாட்டேங்கிறீங்க?
மக்கள் தேவனிடம் வருவதில் தடுப்பதில் நீ பிஸியாக இருந்தாய்.
இப்போ தானே பண்ணோம்.
நீ கர்த்தருடைய நாளை மறுதளித்தாய். ஆனாலும் உன்னுடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையாக ரட்சிக்கப்பட்டது. அவர்களுக்கு நீ காட்டும் உதாரணம் என்ன தெரியுமா?
அவனுக்கு பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஐயோ புரிய மாட்டேங்குதே. ஏங்க உங்களுக்கு புரியலைங்க. நான்லாம் ஞாயிற்றுக்கிழமை கடையை பூட்டிட்டு வர முடியாது. ஏன்னா நான் கடையை பூட்டிட்டு வந்தேன்னா எனக்கு தான் நிறைய நஷ்டம். நான் எப்படிங்க வர்றது?
ஞாயிற்றுக்கிழமை உன்னுடைய கடையை ஃபுல்லாக மூட வேண்டிய அவசியம் இல்லை.
ஸோ
ஆராதனை 2 மணி நேரம் மட்டுமே. நீ அரை நாள் மட்டும் மூடிவிட்டு உன் தேவனை வந்து ஆராதிக்கலாம்.
நித்திர வருமே. அரை நாளா? அரை மணி நேரம் கூட பூட்ட முடியாதுமா. நான் மட்டும் ஒரு 5 நிமிஷம் கடையில் இல்லைன்னு வையேன், எல்லா பசங்களும் திருட்டு பசங்க. பாதி பசங்க திருட்டு பசங்க, பாதி பசங்க சோம்பேறி பசங்க. வேலையும் செய்ய மாட்டானுங்க, கிளியன்ஸையும் கவனிக்க மாட்டானுங்க. அதுலேயும் இந்த திருட்டு பசங்க இருக்காங்க பாருங்க, இந்த ஓட்கா போத்து எல்லாத்தையும் குடிச்சிட்டு சனத்துக்கு வித்துட்டு வந்து போய் சொல்லிடுவானுங்க. அப்படி திருட்டு பசங்க அவங்க. அவனுங்களை விட்டு நான் என்னமா வாரது? அப்படி வந்தால் எனக்கு தான் நஷ்டம்.
சரிப்பா வா, நரகத்துக்கு வாப்பா.
எங்கே வாரது? நான் வர மாட்டேன். யார் நீங்கள்?
வா வா, நான் சொல்கிறேன் இருப்பா. வா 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 வா.
முடியாது. ஐயோ நான் ஆமாம் சரி.
நீ பரலோக போகாத படிக்கும் சபைக்கும் போகாத படிக்கும் நம்ம தான் உன்னை தடை பண்ணோம் தெரியுமா?
ஏனுங்க?
இப்போ வந்து என்னுடைய சொந்தம் நரகத்துக்கு நீ வரப்போவாப்பா.
ஐயையோ நரகமா? ஏதோ அந்த நெருப்புலாம் இருக்குமே அதுவா?
வா வா. ஆமா, அங்கதான் வா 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 வா.
ஐயோ நான் வரல, நான் வரல வரல வரல. ஐயோ விட்டுருங்க.
அவர் எங்களுடன் நரகத்துக்கு தான் போக போறாரு. அவரை பற்றி கேள்விப்பட்ட அவர் எப்படி பணக்காரர் ஆனார் என்று யாருக்குமே தெரியாது. ஒருவேளை அவருக்கு லாட்டரி அடிச்சிருக்கலாம். ஆனால் அவர் தனது பணத்தை தனக்காக பயன்படுத்தாம மற்றவர்களுக்கு கொடுத்து வீணாக்கிட்டாரு. அவரை பாருங்க, அவருக்கு பாடி கார்ட்ஸ் கூட கிடையாது.
அடடா அப்படியா? அவர் பணக்காரராப்பா? நான் கூட ஏழைன்னு நினச்சேனே. எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டு அமைதியாகவே இருப்பார். வார எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவார். அதை விட சேர்ச்சுக்க முதல்ல வாரவர் அவர் தான், கடைசியில் போகிறவர் அவர் தான். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கண்ணியமாக வேறு நடந்துப்பார். அதனால் நான் இவரை ஏழைன்னு நினச்சேன். இதெல்லாம் செய்கிறதுக்கு அவருக்கு எங்கே இருந்து நேரம் கிடைச்சது? அவர் எப்படி செஞ்சிருப்பார்? சபைக்கு வந்து எப்படி இவரால் பணக்காரராக முடிஞ்சது?
சரி பரவாயில்ல, சண்டை போடாதீங்க. வானதூதர் என்னதான் சொல்றாருன்னு பார்ப்போம்.
Praise the Lord.
Praise the Lord. உன்னுடைய பெயர் என்ன?
என் பெயர் கொர்நேலியு.
கொர்நேலியுவா? ஜீவ புஸ்தகத்தில் உன்னுடைய பெயர் இருக்கிறது. மகிழ்ச்சியாக இரு என் மகனே, நீ பரலோகத்துக்குள் போக போகிறாய்.
எது பரலோகத்துக்குள்ள போறானா? ஏங்க என்னங்க 13 கடைக்கு சொந்தக்காரன் நான் எங்க இருக்கேன், அவன்லாம் எப்படி உள்ள போவான்? அவனை எங்க அனுப்புங்க?
வாடா இங்க, வாடா இங்க, வாங்க.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். கொர்நேலியுவே, உனக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பொழுது நீயும் உன் குடும்பமும் ஏற்றுக்கொண்டீர்கள். ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்கள். ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து அவருக்காக நீங்கள் ஊழியம் செய்தீர்கள். அதனால் ஆண்டவர் உனக்காக காத்திருக்கிறார்.
ஓ ஏசப்பா.
இன்றைக்கு மிகப்பெரிய நாள். 12 பேர் வந்தார்கள். 2 பேர் மட்டுமே பரலோகத்துக்கு சென்றார்கள். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். எல்லாரும் பரலோகத்துக்கு செல்ல விரும்புகிறார்கள், ஆனால் யாரும் சபைக்கு செல்ல விரும்புவதில்லை. இயேசுவை ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லை, ஞானஸ்தானம் எடுக்க விருப்பமில்லை, ரட்சிக்கப்பட விருப்பமில்லை. ஆனால் எல்லாரும் பரலோகத்துக்கு செல்ல விரும்புகிறார்கள். உங்களுடைய ஏழ்மை உங்களை காப்பாற்றாது. உங்களுடைய படிப்பு பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. உங்களுடைய பணம் உங்களை காப்பாற்றாது. உங்களுடைய வெளிப்புற தோட்டமோ உங்களுடைய துன்பமோ எதுவுமே உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியாது. சபைக்கு சும்மா போயிட்டு வந்தால் முடியாது. டைம் இல்லை, டைம் இல்லை என்று சொல்கிறவங்க பரலோகத்துக்கு இடமில்லை. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவோடைய நல்ல உறவை கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சபைக்கு போக வேண்டும், ஜெபிக்க வேண்டும், தினமும் பைபிளை படிக்க வேண்டும். நீங்கள் உங்களிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். மேலும் தேவ கிருபையால் நல்ல செயல்களை செய்ய வேண்டும். தேவ கிருபைதான் உங்களை பரலோகத்துக்கு சேர்க்கும். இன்றைக்கு வருபவர்கள் இதை புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் தேவன் தம்முடைய பிள்ளைகள் அனைவரும் பரலோகத்துக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.